ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தம்ப்நெயில் பார்த்துருப்பீங்க. அதில் கரண்ட் bill கட்ட தேவையில்லைன்னு சொல்லியிருப்பேன். எப்படி சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, அதுக்கான வேலைகள் தான் நடந்துக்கிட்டு இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, solar தான் இன்ஸ்டால் பண்ணிகிட்ருக்கோம். ஏன் இந்த solar இன்ஸ்டால் பண்ணுறத வீடியோவை போடுறேன் அப்படின்னா, நாங்கள் இந்த solar போடணுன்ட்டு ஒரு 2-3 வருஷமாகவே நிறைய தேடிக்கிட்டு இருந்தோம். இதை எப்படி ப்ராசஸ் பண்ணுறது, யார்கிட்ட கேட்குறது, என்ன பண்ணுறதுன்னு ஒரு ஐடியாவுமே இல்லை. அப்புறம்தான் ஒரு கவர்மெண்ட் வெப்சைட்டில் PM Surya கர் அந்த வெப்சைட்டில் போயிட்டு ஃபஸ்ட்டு ரெஜிஸ்டர் பண்ணோம். சோலாரோடைய என்னென்ன நம்மளுடைய டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துட்டு அதெல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணோம். அது ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சேங்ஷன் ஆகிடுச்சு. நீங்கள் வெண்டார் செலக்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு ஆப்ஷன் மட்டும் சொல்லியிருந்தாங்க. அப்போது வெண்டார் செலக்ட் பண்ணும்போது தான் நாங்கள் பிராண்டடாக solar போடலான்னு நினச்சி tata எந்த வெண்டார் போடுறாங்கன்னு பார்த்து செலக்ட் பண்ணோம். அவ்வளவுதான், வெண்டார் மட்டும்தான் செலக்ட் பண்ணோம் நாங்கள். மற்றது எல்லாத்தையுமே அந்த வெண்டார்ஸே நல்லா பார்த்துக்கிட்டாங்க. ஃபஸ்ட்டு solar ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கான ஸ்ட்ரக்சரல் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பேனலை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்ட்ரக்சரல் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது பார்த்திங்கன்னா panel வைக்கிறதுக்கான இது. குணனையும் பார்த்திங்கன்னா நல்லா கரெக்டாக மெஷர்மெண்ட் பண்ணி எடுத்து அந்த ஸ்ட்ரக்சரை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன் பேனலுக்கு இவ்வளோ ஹைட்டு வைக்கிறாங்கன்னு பார்க்குறீங்களா? அவங்கவுங்க சைட்டுக்கு ஏற்ற மாதிரி அவங்கவுங்க டிசைன் பண்ணி கொடுக்குறாங்க. இப்போ எங்கள் வீட்டில் ஏன் இவ்வளோ ஹைட்டு வச்சுருக்காங்கன்னா, பக்கத்தில் இருக்க மாடியோடைய வெளிச்சம் நிழல் அதிகமாக வருது எங்களுக்கு. அது வராமல் அதை விட ஹைட்டை தூக்கிறதுக்காக தான் இவ்வளோ பெருசாக ஹைட்டாக வச்சுருக்காங்க. இதுக்கு மேலே தான் panel வரும். பார்த்திங்கன்னா ஸ்ட்ரக்சரல் எல்லாத்தையும் முடிச்சிட்டாங்க. இதுக்கப்புறமா panel ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. எப்படி அப்ளை பண்ணுறது அதெல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் உங்களுக்கு. உங்களுக்கு யாருக்காவது தேவைப்படுதுன்னா பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. பாருங்க, எல்லாமே ஸ்ட்ரக்சரலையும் முடிச்சுட்டு எல்லாமே வச்சுருக்காங்க. ஆங்கரிங்லாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க நல்லாவே. அந்த வெண்டார் எல்லாத்தையுமே பார்த்துக்குறாங்க. நம்மளுக்கு எந்த வேலையும் இல்லை. ஃபஸ்ட் டைம் வெண்டார் செலக்ட் பண்ணுறது வரைக்கும் தான் நம்மளுக்கு வேலை. panel வந்துடுச்சு. இதுதான் panel, ஃபுல் பாக்ஸுமே அதுக்குள்ளே தான் இருக்குது. இப்போ ஒன்று ஒன்றா தூக்கிட்டு மேலே வந்து எடுத்துகிட்டு வந்து வைக்கிறாங்க. panel பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்று 8 அடிக்கு இருக்குது. இந்த panel பார்த்திங்கன்னா டபுள் சைடுமே solar இருக்குது. இதில் இது பார்த்திங்கன்னா கரண்ட்டு பில்லு ரொம்ப அதிகமாக வருதுன்னு ஃபீல் பண்ணுறவங்க இந்த மாதிரி சோலாருக்கு மாறலாம். அதுவும் இல்லாமல் இப்போ கரண்ட்டு பில்லும் அதிகமாகிட்டே இருக்குது. இது எல்லாமே அதனுடைய ஆக்சசரிஸு. இப்போ பாருங்கள், ஒரு ஒரு நான் ஃபிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. சேம் டைம்லேயே கீழேயும் வேலை பார்க்குறாங்க, மேலேயும் solar ஃபிக்ஸ் பேனலை ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கீழே இன்வெர்ட்டர் அதுக்கான ஆக்சசரிஸ் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பாருங்கள், panel எல்லாமே மேலே ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு பார்த்திங்கன்னா ஒயரிங் கொடுக்கறது, எர்த்திங் எல்லாமே நல்லா பக்காவாக பண்ணி கொடுத்துருக்காங்க.
இப்போது நீங்கள் என்ன போய் ஆன்லைனில் போய் நம்ம எப்படி ரெஜிஸ்டர் பண்ணுறதுன்னு தெரியலன்னா பிரச்சனையே இல்லை. நம்மளுக்கு வெண்டர் தெரிஞ்சாலே போதும். என்னுடைய வெண்டருடைய டீட்டெயிலை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அவங்கக்கிட்ட கன்சிடர் பண்ணி கூட நீங்கள் இந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்ணிக்கலாம். அவங்களே நல்லா கைட் பண்ணுவாங்க. இப்போ பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் 3 கிலோ வாட் போட்டிருக்கோம். அவங்கவுங்க வீட்டுக்கு எவ்வளோ எவ்வளோ யூசேஜ் ஆகுமோ அதையும் நம்மளுடைய EB பில்லை வச்சு அவங்களே நம்மளுக்கு இவ்வளோ யூஸ் ஆகும், இவ்வளோ நீங்கள் போட்டால் சரியாக இருக்கும் அப்படின்னு மென்ஷன் பண்ணுறாங்க. அதுக்கேற்ற மாதிரி நம்மளும் எவ்வளோ கிலோ வாட் solar போடலான்றது நம்மளும் டிசைட் பண்ணிக்கலாம். அவங்க சொல்கிறதையும் நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிறோம்னாலும் பண்ணிக்கலாம். எல்லா பேனலையும் நல்லா லிங்க் பண்ணி கனெக்ட் பண்ணிகிட்ருக்காங்க. எங்கள் ஏரியாவில் நாங்கள் தான் ஃபஸ்ட்டாக இந்த solar பேனலை ஃபிக்ஸ் பண்ணுறோம். அதனால எங்களுக்கு கொஞ்சம் ரொம்பவே டிலே ஆகிடுச்சு. எங்கே டிலே ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா EB ஆஃபீஸில் தான் ரொம்ப டிலே ஆச்சு. ஏன்னா அதில் தான் நிறைய ப்ராசஸ் இருந்தது. மீட்டர் மாற்றணும், இதுக்கான ஒரு கம்ப்யூட்டர் மீட்ரு, அது எல்லாமே புதுசாக எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்காங்க. பழைய மீட்டரை எடுத்துகிட்டு இதை வச்சுருக்காங்க. அவங்களுடைய ப்ராசஸ் தான் இவ்வளோ டிலே. இது வந்து கிட்டத்தட்ட 2 மந்த்ஸாக இந்த ப்ராசஸ் போயிட்டுருக்கு. கீழே பார்த்தீங்கன்னா எர்த்திங்காக 3 எர்த்து வச்சுருக்காங்க. இந்த ஒவ்வொரு ராடும் பார்த்திங்கன்னா 5 அடிக்கு இருக்குது. 5 அடியும் உள்ளே இறக்கியிருக்காங்க பாருங்கள். மூணுத்தையுமே நல்லாவே இறக்கி உள்ளே வச்சுட்டாங்க பாருங்கள். இன்வெர்ட்ரு கனெக்ட் பண்ணிட்டாங்க, இதையும் கனெக்ட் பண்ணிட்டாங்க. இப்போ இது எல்லாத்தையுமே ஒரே கனெக்ஷன் பண்ணி எடுத்துகிட்டு வருவாங்க. பார்த்திங்கன்னா சோலார்லேருந்து இந்த கனெக்ஷன் வருது, இந்த வழியாக தான் வருது. இந்த ஒயரிங் ப்ராசஸ் எல்லாமே நல்லா பக்காவாக பண்ணி கொடுத்துருக்காங்க இவங்க. இதிலிருந்து வர கேபிள் இது வழியாக தான் வருது. இது வந்து டிசி, இது வந்து இன்வெர்ட்டர், இது ஏசி. பாருங்கள், எர்த்திங்லாம் நல்லா கனெக்ட் பண்ணியிருக்காங்க. இதுதான் எர்த்திங்கு. 3 எர்த்து வச்சுருக்காங்க. நல்லா பக்காவாக கனெக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது கூடவே இடிதாங்கியும் வைக்கிறாங்க. இது இடிதாங்கியோடு போய் கனெக்ட் ஆகுது. நான் உங்களுக்கு இடிதாங்கியை நெக்ஸ்ட் வீடியோவில் காமிக்கிறேன். இதுதான் புதுசாக வந்த மீட்ரு. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளாக் கலரில் வருது பார்த்திங்களா, அதுதான் சோலார்லேருந்து வர கேபிள். அதில் வந்து 2 கேபிள் கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து ரெட் கலர், ஒன்று பிளாக் கலர். அது நியூட்ரல், அதுக்கப்புறமா power அதிலே கனெக்ட் பண்ணியிருக்காங்க. நம்மளுடைய power எங்கே அவுட்புட் வருதோ அதிலேயே கனெக்ட் பண்ணியிருக்காங்க. solar கனெக்ஷன்னு மீட்டரில் கனெக்ட் பண்ணியாச்சு. இதுக்கப்புறமா வந்து அந்த இன்வெர்ட்டரில் சாஃப்ட்வேர் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அதை லிங்க் பண்ணுவாங்க சோலாரோட. இப்போது இன்வெர்ட்டரை ஆக்டிவேட் பண்ணியிருக்காங்க.
இன்வெர்ட்ரு சாஃப்ட்வேரில் தான் ஆக்டிவேட் பண்ணுறாங்க. இதுக்கான ஒரு ஆப்பும் கொடுத்துருக்காங்க. அதில் நம்ம power எவ்வளோ ஜென்ரேட் ஆகுதுன்றத நம்ம ஆப் மூலியமாகவே பார்த்துக்கலாம். அதையும் உங்களுக்கு எப்படி ஆக்டிவேட் ஆகுதுன்னு நெக்ஸ்ட் வீடியோவில் காமிக்கிறேன். இந்த சோலாருக்காகவே புதுசாக ஒரு பிளேலிஸ்ட் ஆட் பண்ணியிருக்கேன். அதில் இதனுடைய அப்டேட்ஸ் எல்லாத்தையுமே கொடுக்குறேன். solar இப்போ ஆக்டிவேட் ஆக ஆரம்பிச்சிச்சு இன்னிலேருந்து. வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் சொல்லுங்கள். அதை நான் அனலைஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். இது எல்லாமே அப்சர்வ் பண்ணிவிட்டு உங்களுக்கு EB பில்லோட டீட்டெயில்ஸோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய்.